வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து சுரேஷ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது அழைப்பதை ஏற்று வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திமுக இளைஞரணி பொறுப்பாளர் ஐயர் பிரகாஷ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பு ஏற்று, எங்கள் அழைப்பு ஏற்று, எங்கள் அழைப்பு ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற
அவர்களுடன் இணைந்து சுரேஷ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அறந்தாங்கி வசீகரா PMK Vaseegara நண்பர்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி பொருளாதாரம் சூட்டப்படுகின்றார்கள். PMK Aranthangi Vaseegara நண்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி பொருளாதாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேவகோட்டை வடக்கு ஒன்றிய வத்தாணி துணைத் தலைவர் உறுதிக்கோட்டை காமராஜ் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் உலகத்தில் வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் விநாயகம் மற்றும் தமிழரசன் பிரதர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமையில நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயா வந்த வீரமா. அண்ணே பாலானே.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஓய் சரவணன் சார்பாக நடைமுறை வீரத்தமிழ் அண்ணாதுரை அவரது 108 காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவிட்டு ஐயனார் வீரர்கள்.
சந்தி வீரன்குளம், சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன்குளம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா?
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டுக்கு கீழ வளையன்பட்டி கரண் அவர்கள் காளையார் கோவில் மண்ணின் மைந்தர் நவீன் அவர்கள் சார்பாகவும் கீழ வளையன்பட்டி கரண் அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களாக என பொருந்திருந்த பார்ப்போம்.
நாடு ஓட்டு நமதாட்ட
அகற்றி சென்று படுத்த கட்டா
மூத்தோர் முன்னிற்க
இளையோர் கை கோர்க்கா
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவர்களை இரவுகள் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பியா
அத்துணை தாய்மார்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கா
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி லாஸ்ட் பாட்டில் கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
கர்ணன் நவீன் அவர்கள் சார்பாக காளையார் கோவில் மாநில வீரர்கள் கர்ணன் நவீன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் திலகம் நினைவில் பிரவீன் நினைவில் சார்பாக ஜெயம் இளைஞர் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூதக்குடி நவநீதன் சார்பாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர் டிஎம்கே மாவட்ட பிரதிநிதி சி முத்துநாதன் இணைந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மீனா ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
பூதக்குடி நவநீதன் சார்பாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர் டிஎம்கே மாவட்ட பிரதிநிதி சி முத்துநாதன் இணைந்து இந்த மாட்டிற்கு 1 2 51 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஓய் சரவணன் சார்பாக நெரரை வீரத்தமிழ் அண்ணாதுரை அவர்கள் 108 காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரர்கள் தாங்களை தயார்படுத்துமாறு நண்பர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சண்டி வீரன் கூட தங்களை தயார் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன் குழு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் ஐஓபி பாலா பிரதர் சார்பாக ஒய் சரவணன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 51 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாக என பொருத்திருந்து பார்ப்பார். யார் என்று பொருத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையா
காலை எறுகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டவா? சந்தி வீரன், சந்தி வீரன் குழு தலைவர் சந்தி வீரன் அணித்தலைவர் வந்து போங்க. சந்தி வீரன் அணித்தலைவர் வந்து போங்க, வந்து போங்க, வந்து போங்க.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒய் சரவணன் சார்பாக நேரடி வீரத்தமிழ் அண்ணாதுரை 108 காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegaran நண்பர்கள். காளையா காளை ஏறுகளா, காளையா காளை ஏறுகளா.
ஏய், தூங்குடா. அப்படியே அப்படியே எல்லாரும் போறீங்க, எல்லாரும் போறீங்க. மாடு மாடு வந்து எல்லாரும் போறாங்க.
சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்தி ராஜபாடு பயிரி சரி செய்கிறீர்களா? காளையா காளை ஏறுகளா, காளையா காளை ஏறுகளா, காளையா காளை ஏறுகளா, காளையா காளை ஏறுகளா. அந்த வரட்டுங்க, வரட்டுங்க. நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம்
கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க. தூக்கி போடுங்க, கூட்டம் போடாதீங்க.
நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு
அப்ப கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க,
அன்னை மெருகிட்டு வந்த கூட்டமுறையை நம்பப்படுறீங்க.
கூட்டம் போடாதீங்க, அது போடுங்க.
அன்னை
அப்ப கூட்டம் போடக்கூடாது, அது போயிருங்க, அது போயிருங்க, அது போயிருங்க. அப்ப.